கீரை விதைக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மண் எடுத்துக்கிறோம். இது செங்கீரை விதைங்க. உங்களுக்கு விதையை பார்த்தாலே தெரியும் சைஸில் ரொம்ப குட்டியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த விதையெல்லாம் இந்த மண்ணில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். ஏன்னா இது சைஸில் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே டைரெக்டாக விதைச்சோம்னா ஒரே இடத்துல நிறையா விதைகள் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் மண் எடுத்து ஃபஸ்ட்டு மண்ணில் அந்த விதையெல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் அதை விதைக்க போகிறோம். சும்மா ஒரு பாத்தி மட்டும்தான் விடலான்ட்டு அதனால அந்த ஒரு பாத்தி அளவுக்கு நல்லா பார் சீவி அதில் இருக்கிற பெரிய பெரிய கல், மண்ணாங்கட்டி இதெல்லாம் எடுத்து தூரமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் விதைக்கலான்ட்டுங்க. இப்போ நம்ம வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நம்ம விதை நம்ம கலக்கி ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்கள மண்ணோட விதையை, அதை எடுத்து அப்படியே தூவிடலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ண மண்ணில் அதிலேயே விதை இருக்குது. ஸோ அதை வந்து ஈவனாக தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்படி கிளறி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துல கீரையெல்லாம் வ வளர்ந்துரும். அதுக்கப்புறம் தண்ணி கட்டியாச்சு. இன்னொரு ஒரு மாதம் கழித்து இந்த கீரையெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குதுன்னு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேங்க. அவ்வளோதாங்க, தண்ணி கட்டியாச்சு.